வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது ஊடகங்களில், பொதுவாக TAMIL ஊடகங்களில் யாழ்ப்பாணத்திலே பேசப்படுகின்ற ஒரு விஷயம், சீனா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மீது ஏன் அவ்வளவு அக்கறை கொள்கிறது என்பது. ஏனெனில் இப்ப ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, சீனாவையும் நாங்கள் கரசனையோடு பார்க்க வேண்டும். ஏனெனில் சீனாவிடமும் கடன் வாங்கியிருக்கிறோம், இந்தியாவிடமும் கடன் வாங்கியிருக்கிறோம். ஆனா சீனா தென் பகுதியில் அதிகமான இடங்களை உண்மையிலே சொல்ல போனால் கபலீகரம் செய்து விட்டது. ஏனெனில் அம்பாந்தோட்டை துறைமுகம் திறக்கப்பட்ட பொழுது நான் அங்கு செய்தி சேகரிக்க சென்றிருந்தேன். அது சுனாமிக்கு அடுத்த வருடம். அதற்கு பிறகு கொழும்பிலே சீனாவினுடைய கட்டிடம், அது மட்டுமல்ல, கொழும்பில் நான் லண்டன்ல இருந்து போய் பார்க்கும் பொழுது எல்லா இடங்களிலும் பஸ்ஸுகளில போட்ல வந்து சீன மொழியில் எழுதியிருக்கிறார்கள். அவை சீன ரெஸ்டாரண்ட்கள் அதிகமாக திறந்திருக்கின்றன. சீனர்கள் மிக அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகின்றார்கள். இது யாழ்ப்பாணத்தில் அவர்கள் நுழைய முடியாமல் இருந்தது. பல்கலைக்கழகத்தின் ஊடாக அவர்கள் நுழைய பார்க்கிறார்களா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பேராசிரியர் இளம்பிறையன் எங்களோடு இருக்கின்றார், விரிவுரையாளர் இளம்பிறையன் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் சீனாவுக்குமான தொடர்பு என்ன விளங்கப்படுது?
யாழ்ப்பாண உண்மையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் சீனா இது கடந்த 2 வருடங்களுக்கு முன்னே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்து சீனா புலமை பரிசுகளை வழங்குவதற்கு தீர்மானித்திருந்தார்கள். அது வந்து எங்களுடைய மாணவர் ஒன்றியத்தினுடைய எதிர்ப்பின் காரணமாக அது வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் அதற்கு இசைந்து கொடுக்கவில்லை, அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதே நேரம் வந்து INDIA ஸ்காலர்ஷிப்ஸும் நிறைய வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போது முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னால் வந்து ஒரு INDIA சீனா பொறுத்தல இந்த இலங்கையின் தென்பகுதியை விட வடபகுதி வட இலங்கை முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களுக்கு தெரியும் வந்து இந்தியாவை எடுத்து பார்த்தா தென் மாநிலங்களில் தான் INDIA முக்கியமான பாதுகாப்பு படைகள் இராணுவ முகாம்களோ அல்லது அணு ஆயுதங்களோ அல்லது
இல்ல அணு சுத்திகரிப்பு நிலையங்கள், கூடங்குளம்.
ராணுவ அணு இராணுவ உபகரணங்களுடைய தயாரிப்பு தொழிற்சாலைகள் அனைத்தும் வந்து தென் மாநிலங்கள்ல முக்கியமா வந்து TAMILNADU இருக்கேன்னு சொன்னா அவர்கள் வந்து தென் மாநிலங்களுக்கு முக்கியமா தெரிவித்ததன் காரணம் என்ன வந்து அந்த பாகிஸ்தானுக்கும் சீனாக்கும் இடையில அந்த அவைண்ட டார்கெட் ரேஞ்ச், அந்த ஏவுகணை தாக்குதல வந்து TAMILNADU வந்து கேரளா வந்து சரியான தூரத்தில் இருக்கிற காரணமா வந்து அதான் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா வந்து வட இலங்கை குறிப்பா வந்து யாழ்ப்பாணம் மன்னார் பகுதியில் வந்து TAMILNADU க்கு கிட்டத்தட்ட 22 மைல் வித்தியாசத்துல இருக்கின்றது. அப்ப வந்து உண்மையில வந்து சீனா வந்து வட இலங்கையில கைப்பற்றுவதன் மூலம் அல்லது வட இலங்கையில தன்னுடைய செயற்பாடுகளை முடக்கி விடுவதன் மூலம் வந்து தென்னிந்தியா ஒரு காலத்துல சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு பாரிய போர் நடவடிக்கை இடம்பெற்றால் வட இலங்கையிலிருந்து குறிப்பாக யாழ்ப்பாணம் மன்னார் பிரதேசங்களிலிருந்து தென்னிந்தியாவை வந்து கட்டுப்படுத்துறது அல்லது இராணுவ ரீதியான செயற்பாடுகளை அதன் மீது தாக்குதலை மேற்கொள்வது இலகுவாக இருக்கும் என்ற காரணத்தால அவர்கள் வந்து பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா வந்து உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்துல வந்து தீவக பிரதேசங்கள் என்று இருக்கு. அதுல முக்கியமா வந்து அதுல ஊர்காவற்றுறை, வேலணை, நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு, எழுவதீவு என்று சிறு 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 தீவுகள் வந்து இந்தியாவுடைய TAMILNADU க்கு முக்கியமாக ராமேஸ்வரத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றது. அந்த பிரதேசங்கள்ல வந்து முக்கியமாக வந்து சீனா வந்து அந்த பிரதேசங்கள்ல வந்து அணு உல மையங்களை அல்லது மின்சார தயாரிப்புக்கான சோலார் பவர்ஸ்களை அதுக்கான முதலீடுகளை இலங்கை அரசாங்கத்துக்கு செய்வதற்கு பல முறை எத்தனிச்சும் கூட அதை வந்து INDIA அந்த முயற்சியினால வந்து INDIA சொல்லிருக்கு அதை நாங்க சீனா என்னென்ன உங்களுக்கு செய்து தருமோ வட இலங்கையில முக்கியமாக தீவிர பிரதேசங்கள்
அதோட வந்து இந்த காற்றாலை
காற்றாலை, முக்கியமா காற்றாலை மற்ற சோலார் பவர் தான் கூடுதலாக நிறுவ முற்பட்டவைகள் வந்து அது வந்து இந்தியாவில தடுக்கப்பட்டு உண்மையில வந்து உங்களுக்கு தெரியும் நேரடியா வந்து இலங்கையில வந்து தங்களோட இராணுவ செயற்பாடுகளை சைனா மேற்கொள்ளலாம்.
மின்சாரத்துக்கும் முயற்சி செய்தது.
ஆனா வந்து நீங்க சொன்ன மாதிரி அம்பாந்தோட்டையில வந்து வேலை செய்யற அனைத்தும் வந்து INDIA ராணுவ கடற்படை, சைனா கடற்படை மற்ற மிலிட்ரி இன்டெலிஜென்ஸை நாங்க வேலை செய்யறாங்க. சும்மா வந்து ஒரு துறைமுக தொழிலாளர் பேர்ல வந்து அவர்கள் வந்து தங்களுடைய படை நடவடிக்கை படையினத்தை நாங்க வேலை செய்ய அதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்திலையும் அப்படியான ஒரு ஊடுருவலை செய்வதற்கான முயற்சிகளை சைனா மேற்கொண்ட போது INDIA அதை தடுத்து நிறுத்தி சைனா என்னென்ன உதவிகளை உங்களுக்கு வழங்குதோ அதே உதவிகளை நாங்கள் அதுக்கு மேலால நாங்கள் செய்து தருவோம் என்ற ஒப்பந்த அடிப்படையில இலங்கை அரசாங்கத்தை ஒரு வகையில மிரட்டல் பாணியில அடிப்பணியை வைத்து அதுல இருந்து விற்றோன்னு வச்சு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும் கடந்த வருடத்திலிருந்து INDIA வந்து முக்கியமாக உங்களுக்கு தெரியும் TAMILNADU இல் இருக்க TAMILNADU மக்களுக்கும் இலங்கை வடகிழக்கு வாழ்ந்த TAMIL மக்களுக்கும் பூர்வீக தொடர்புகளின் காரணமாக வந்து பெரும்பாலான உதவிகள் வந்து INDIA வந்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு முக்கியமா வடக்குல இருக்க வடக்கு மக்களுக்கு தான் கூடுதலாக TAMIL மக்களுக்கு தான் INDIA செய்து கொண்டிருக்கு. அதுல ஒரு அங்கமாகத்தான் வடக்கு கிழக்குல அமைந்திருக்கிற TAMIL யூனிவர்சிட்டிஸ்ல யாழ்ப்பாணம் கிழக்கு இலங்கை பல்கலைக்கழகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அவர்கள் புலமை பரிசு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், உயர்கல்வி வாய்ப்புகளை இந்தியாவில பெற்றுக் கொடுக்கின்றார்கள். அதே போல மாதாந்த கொடுப்பனர்கள், மாதாந்த புலமை பரிசு கொடுப்பனர்களை INDIA செய்து கொண்டிருக்கிறது.
அது அதை உடனடியாக வந்து அதை பார்த்து தாங்களும் இந்த பல்கலைக்கழகம், உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகம் மட்டும் வந்து தமிழர் அரசியல்ல பல்கலைக்கழகத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருப்பது இந்தியாவுக்கும் தெரியும், சைனாவுக்கும் தெரியும். ஆகவே வந்து பல்கலைக்கழக மாணவர்களை ஆறு தங்களுடைய ஆதரவாக பல்கலைக்கழக மாணவருடைய ஆதரவை ரெண்டு நாடுகளும் பெறுவதற்காக போட்டி போட்டுக்கிட்ட ஒரு செயற்பாடு தான் திடீரென புலமை பரிசு திட்டங்களை அறிமுகமாக. இப்ப இன்றைக்கு INDIA வந்து வருடம் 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 மாதாந்த 40 லட்சம் ரூபாய் டொனேட் பண்றான்னு சொன்னா அதே அளவு காசு சைனா வந்து அறிவிச்சது நான் 50 லட்சம் ரூபாய் தான். அப்படி கடந்த 2 வருடங்களுக்கு இந்த முயற்சிகள் தொடங்கும் போது பல மாணவர்கள் வந்து இதுல உள்நோக்கங்கள் நிறைய இருக்கிறது, நாங்க இந்தியாவை அனுமதிக்கலாம், நாங்க சைனாவை அனுமதிக்க முடியாது, இது சைனா வந்து தென்னிலங்கை அரசியல் தலைமைகளோட வந்து மிக நெருக்கமா இருக்கின்ற காரணத்தால வந்து நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி அவர்களை எதிர்ப்பு தெரிவித்தார். அப்புறம் தற்போது இந்த வருடம் ஆரம்பத்துல வந்து இந்த வருடத்துல இருந்து சீனா வந்து கேட்டு இப்ப துணைவேந்தர்கள் மாணவர்களை சந்திச்சு கதைச்சு, நாங்கள் வந்து மாணவர்களுக்கு கிடைக்கின்ற பயன் தானே, நீங்கள் அவர்கள் இலவசமாக காசுகள் கிட்டத்தட்ட 50 லட்சம் மாதம் தருகின்றார்கள், அதனை பெறுவதற்கு நாங்கள் பின்னடிக்க கூடாது, அரசியல் காரணங்களை சொல்ல முடியாது, நிறைய பிள்ளைகள் இங்கு வறுமையில வாடினும் அந்த காசுல நாங்கள் எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்க மாணவர்களை அனுமதிக்கணும்னு சொல்ற ரீதியில மாணவர்கள் வந்து சில நிபந்தனைகளின் அடிப்படையில வந்து எந்த ஒரு அரசியல் செயற்பாடும் இது கூட மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அடிப்படையில வந்து அது இந்த சைனாவும் அந்த மாணவர்களுக்கு உதவி வழங்குவதற்கான ஒப்பந்தத்துல அவர் கைச்சாத்திட்டு இருக்கிறார். ஆனா நீங்க சொன்ன மாதிரி உள்நோக்கங்கள் வேறுதானே. இந்த இராணுவத்துக்காக வட இலங்கை
இப்ப இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா சார், என்னன்னா மீடியா ஸ்காலர்ஷிப், மீடியா மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் ஏற்கனவே கொடுப்பதாக கேள்விப்பட்டேன். அப்படி அங்க போய் படித்து விட்டு வருகிறார்களா?
இல்ல இப்ப கூடுதலா வந்து நான் பார்த்த அளவுக்கு வந்து கிராஜுவேட்ஸ், அண்டர் கிராஜுவேட்ஸ் பட்ட படிப்புகளுக்கு வந்து சைனாக்கு இலங்கையிலிருந்து பொதுவா மெடிசின்ஸுக்கு மருத்துவ கற்க நெறிக்காக்கள் கூடுதலான ஆட்கள் போவினோம். மற்றது உயர்களுக்கு முக்கியமான PhD ஒரு கலாநிதி பட்ட படிப்புகள் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட பட்டப்படிப்பு மேற்கொள்வது தான் முகாமைத்துவ பீடங்கள்ல இருந்து கலைப்படங்கள்ல இருந்து நிறைய பேர் சைனாக்கு போகிறோம்னு சொன்னா சின்ன அந்த கோஸ்ட் அவை இந்த கோஸ்ட் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து குறைவா இருக்கிறது, செலவு குறைவா இருக்கிறது, அவை ஸ்காலர்ஷிப் ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் எங்களை பல்கலைக்கழகத்துல நிறைய விரிவுரையாளர்கள் போய் வந்திருக்கணும். ஆனா அதிலுமாக வந்து பட்டப்படிப்பு நடவடிக்கைகள் முக்கியமாக அண்டர் கிராஜுவேட்ஸ் இப்போ BA BCom management டிகிரிஸை படிக்கிறதுக்கு, மற்றது முதுகலை மாணவி முகாமைத்துவ மாணி கற்க நெறிகளை MBA MA கற்க நெறிகளை மேற்கொள்வதற்கான ஸ்காலர்ஷிப் புலமை பரிசுகள் வந்து INDIA வழங்குது. அப்ப உண்மையில வந்து பெருசா வந்து கற்க நெறிகளுக்கான அங்க அனுமதிகள் வந்து பெருசா எங்களுடைய ஆட்கள் வந்து இந்த மொழி பிரச்சனைகள் காரணமாக வந்து பெருசா வந்து யாழ்ப்பாண வடக்கு இருக்கிற TAMIL மக்களோ முஸ்லிம் மக்களோ சைனா விரும்புறீங்க. ஏண்டா நீங்க TAMILNADU போனீங்கன்னு சொன்னா இலகுவா வந்து அங்க TAMIL மொழி மூலமே நீங்க கற்க நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். ஆனா சைனால வந்து நீங்க சைனீஸ் மொழியை கற்கணும், ரெண்டாவது வந்து ஆங்கில மொழி மூலம் ஆங்கில புலமை உள்ளவர்கள் அங்க போய் அந்த கற்க நெறியை தொடர முடியும். ஆனா இந்தியாவில வந்து நீங்க TAMIL மீடியத்திலையும் படிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அளிக்கக்கூடிய இலங்கையில இருக்கிற குறிப்பா வடகிழக்கு மலையகங்கள்ல இருக்கிற TAMIL பேசும் மாணவர்கள் வந்து கூடுதலா வந்து ப்ரையாரிட்டி அது வந்து TAMILNADU தான், INDIA தான் கூடுதலாக விரும்புறோம்னு சொன்னா அங்க வந்து எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள், மற்றது அங்க மொழி பிரச்சனை இருக்காது என்ற காரணத்துக்கு வந்து INDIA விரும்ப அந்த மக்கள் வந்து கூடுதலான மாணவர்கள் வந்து INDIA தான் விரும்பணும். சைனா வந்து இப்ப சைனாக்கு வட இலங்கையில குறிப்பா யாழ்ப்பாண பிரதேசங்கள்ல இருந்து சைனாக்கு பட்ட படிப்புகளுக்கு போறேன்னு சொன்னா மருத்துவ கற்க நெறிகளுக்கு மட்டும்தான் இங்க இருந்து போறார்கள். வேற கற்க நெறிகளுக்கு இங்க இருந்து
இன்னுமொரு விஷயம் ஒன்று பேசப்படுகிறது என்னன்னா, பொருளாதாரத்துறை செக்ஷன் தான் சீனாவை இழுத்து கொண்டு வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தோட இணைக்குது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அது அப்படியா? அது சரியா சார்?
இல்ல இல்ல இல்ல. நீங்க சொன்ன மாதிரி சைனா வந்து நிறைய உதவிகளை செய்வதற்கு முற்படினம். சில நீங்க சொன்ன மாதிரி நிறைய அக்ரிமெண்ட்களை செய்யறதுக்கு ஒரு பல்கலைக்கழகங்களை, சீனா பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், இலங்கை பல்கலைக்கழகங்கள் பல்வேறு உடன்படிக்கைகளை செய்திருக்கிறாங்க. இப்ப தென்பகுதி பல்கலைக்கழகம் நிறைய உடன்படிக்கைகளை செய்து அவர்கள் உதவியில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இதுவரைக்கும் அந்த அளவு செயற்பாட்டுக்கு இன்னும் போகிற கற்கநெறி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு உடன்படிக்கை இந்தியாவுக்கு இருக்கு, உடன்படிக்கைகள் இருக்கு. இந்தியா பல்கலைக்கழகங்களுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அந்த உடன்படிக்கைகள் இருக்கு. ஆனா சீனா வந்து அந்த முயற்சிகளை செய்தாலும் கூட அது இங்க வந்து இன்னும் அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே இப்போது அனுமதிக்கப்பட்ட ஒரே ஒரு விடயம் வந்து மாணவர்களுக்கான உதவித்தொகை வழங்குவதற்கு மாதாந்தம் அவர்கள் 50 லட்சம் ரூபாய் வழங்குகிறார்கள். அந்த உதவி தொகைகளை பங்கிட்டு கொடுப்பதற்கான செயற்பாடு வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் செய்கிறது. மாணவற்ற ஒப்புதல், மாணவர் ஒன்றியங்களுடைய அனுமதியுடன் அந்த நடவடிக்கைகளை இப்ப ஆரம்பத்தில் அதை எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்போது மாணவர்கள் பலர் கதை பேசி நிறைய மாணவர்கள் கஷ்டப்படுறார்கள், அப்படியே இலவசமாக கிடைக்க உதவியை நாங்கள் திருப்பி அனுப்பிடலாம்னு சொல்லி கேட்டு இப்போ மண்டு விட்டு இருக்காங்க. வேற உடன்படிக்கைகள் இதுவரைக்கும் பெருசா வந்து கற்கநெறி சம்பந்தப்பட்ட உடன்படிக்கைகள் இதுவரையும் பல்கலைக்கழகத்துடன் செய்யப்பட்டதாக இல்லை. ஆனா இந்திய பல்கலைக்கழகங்கள் நிறைய உடன்படிக்கைகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இருக்கு.
சரி, இப்ப நான் தென்னிலங்கை நீங்க சொன்னதால நான் சொல்றேன் என்னன்னா, சிசிடிவி சிங்களத்துல போகுது சைனாவில, அது நீங்க கேள்விப்பட்டீங்களோ தெரியா. மற்றது வந்து சிங்கள மாணவர்கள் போய் சீன மொழியை மெண்டரினை கற்கிறார்கள், அங்க உள்ள மாணவர்கள் வந்து இங்க சிங்கள மொழியை கற்கின்றார்கள். ஆகவே வந்து இவ்வாறான ஒரு மிக நாங்கள் ஏற்கனவே கேள்விப்படாத பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன உள்ளுக்குள்ளால. ஆகவே வந்து இப்ப உதாரணத்துக்கு இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், இப்ப கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நிலைமை என்ன சார்? அங்கேயும் சீனா உதவி செய்தா?
அங்கேயும் எங்களுக்கு தந்த அதே உதவி கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் கொடுக்குறாங்க, தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் கொடுக்குறாங்க. மூன்று பல்கலைக்கழகம், வடக்கு கிழக்குல இருக்க அனைத்து பல்கலைக்கழகம் INDIA சீனாவும் செய்யுது, இந்தியாவும் செய்யுது. அவர்களை INDIA நாங்கள் எங்கட பல்கலைக்கழக மாணவர் சொல்லப்பட்ட விஷயம் ஏனைய பல்கலைக்கழகங்களும் இதை பெறுகின்ற காரணத்தால நாங்க இங்க நாங்களும் பெறுகிறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இந்தியாவும் கொடுக்குது. கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு, குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் கொடுக்குது, தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் கொடுக்குது. அதே மாதிரி சைனாவும் அந்த உதவி வந்து இலங்கையில் இருக்க எல்லா பல்கலைக்கழகங்களும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா தனியே யாழ்ப்பாணம் மட்டுமே அவர் எல்லா இடம் செய்கிறாங்க.
ஆனா அவர்களுடைய நீங்க சொன்ன மாதிரி அவர்களுடைய உதவி நோக்கம் அண்ட வந்து பின்னணியில இருந்து அவை வேறு நோக்கங்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் கூட இப்ப சில இராணுவ இந்தியாவுடன் இராணுவ ரீதியான அரசியல் ரீதியான போட்டிகளும் ஒரு காரணமா இருக்கலாம். அதை விட அவருடைய நலன்புரி நடவடிக்கை ஒவ்வொரு நாடுகளும் வந்து நலன்புரி நடவடிக்கைன்னு வச்சிருக்கு. இப்ப இந்தியால வந்து சில குற்றச்சாட்டுகள் அந்த காலத்து விமர்சனங்கள் இருந்தது. இந்தியால 3 நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலேயே ஒரு நேர சாப்பாட்டுடைய எத்தனையோ கோடி மக்கள் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா INDIA வந்து மற்ற நாடுகள் நடக்கிற இடம்பெறுகின்ற யுத்தத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணங்களோ அதில் வழங்கி கொண்டிருக்கிறது. அது வந்து உலகத்துல இருக்க சகல நாடுகளும் வந்து மற்ற நாடுகளுக்கு ஒரு நலன்புரி நடவடிக்கை, வெல்ஃபேர் ஃபண்ட் அண்ட் அலோகேஷன் இருக்கு. அதுல வந்து அரசியல் ராணுவ நோக்கங்கள் இருப்பதாக எனக்கு தெரியல. ஆனா இந்தியாவும் சைனாவும் இப்ப வந்து உண்மையில வந்து இலங்கை முக்கியமான மையமா போட்டி மையமா இருக்கிற வந்து இந்து சமுத்திர பிராந்தியத்துல யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாணத்திலிருந்து முக்கியமா யாழ்ப்பாணத்துல இருக்க தீவக பிரதேசங்கள், முக்கியமா நீங்கள் நெடுந்தீவு பிரதேசம் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பை கொண்ட பிரதேசம், TAMILNADU க்கு மிக நெருக்கமாக சொல்வார்கள் வந்து அங்கத்த ஏர்டெல் அந்த சிம் குழந்தை இங்க வச்சு பாவிச்சா கூட கவரேஜ் இருக்குன்னு சொல்லி அவ்வளவு தூரம் மிக நெருக்கமா இருக்கிறது. அதுல வந்து ரெண்டு நாடுகளும் நீங்க சரியான கண் வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலை துறைமுகத்துல ரெண்டு நாடுகளும் அவ்வளவு தூரம் அக்கறை எடுக்கிறோமோ அதே அதிலும் கூடுதலா வந்து இப்ப வந்து கூடுதலா வந்து இந்தியாவும் சைனாவும் வந்து வட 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 இலங்கை பகுதியில் உள்ள தீவக பிரதேசங்கள்ல வந்து ஐலண்ட் சைட் ஐலண்ட்ஸ் சொல்லுவாங்க. முக்கியமா வந்து நெடுந்தீவுல தான் கூடுதலான அக்கறை எடுத்திருக்கார்கள். ஆனா அது இலங்கை அரசாங்கம் INDIA மீறி, INDIA அதுல மீறி வேலை செய்யறதுக்கு அனுமதிக்காது. அப்படின்னு கூட இவர்கள் வந்து அந்த சோலார் பவர் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்றதுக்குரிய அனுமதி இலங்கை வழங்கணும்னு இந்தியாவோட நேரடியா வந்து இந்திய வெளியுறவு அமைச்சர் சொல்லிட்டு அதெல்லாம் செய்ய நாங்க அனுமதிக்க மாட்டோம், அதே உதவியை அதற்கு மேலதிக உதவியை நாங்க செய்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இலங்கை அரசாங்கம் அதை கைவிட்டுட்டாங்க. சொல்லுங்க.
தற்போதுள்ள சூழ்நிலையில் இந்த ஜியோ POLITICS ல வந்து இலங்கை மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டுப்பட்டிருக்கு. அது வந்து அது வெளியில தெரியாது. உண்மையில எல்லா விதங்களும் கடன் பொறிக்குள்ளுங்க, அமெரிக்காவினுடைய கடன் பொறிக்குள், அது IMF America தானே, அதனுடைய கடன் பொறிக்குள் அகப்பட்டிருக்கிறது, சீனாவினுடைய கடன் பொறிக்குள் அகப்பட்டிருக்கிறது, ஜப்பானுடைய கடன் பொறிக்குள் அகப்பட்டிருக்கிறது, இந்தியாவினுடைய கடன் பொறிக்குள் அகப்பட்டிருக்கிறது. எப்படி இலங்கையினுடைய இந்த அரசியல் இவர்களை எப்படி சமாளிக்கிறார்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே?
அதான் நீங்க அது உண்மையில நல்ல கேள்வி. உண்மையில வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப அன்றைக்கு உங்களுக்கு ஹசன் டி சில்வா அன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா காலத்துல இருக்கிற பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் அந்த ஹசன் டி சில்வா அவர் வந்து ஒரு பொருளியல் பொருளாதார நிபுணர். அவர் உண்மையில அவர் சொன்னார் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி மீண்டும் வரிசை யுகம் என்றது இலங்கையில வரப்போகுது என்று எச்சரித்தார். அது வந்து ஒன்று.
உண்மையில வந்து ஒன்று இருக்கு. ஆனா இப்ப நடந்து முடிந்த அந்த எலெக்ஷன்கள் அந்த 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 அலையலுக்குள்ள வந்து மக்கள் அதை பற்றி இந்த கன்சன்ட்ரேட் பண்ணிடாம இருக்கு. இப்ப உங்களுக்கு நான் ஒரு சில உதாரணங்களை சொல்றேன். மக்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வந்து சரியா வெளியேறிட்டு இன்றைக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதல் 600 ரூபாய்க்கு வேண தேங்காய் எண்ணெய், 30 ரூபாய்க்கு வேண உப்பு வந்து இன்றைக்கு தேங்காய் எண்ணெய் வந்து 1000 ரூபாயும் உப்பு வந்து 300 ரூபாயும், 300 ரூபாய்க்கு உப்பு இல்லை. உண்மையில ஒரு வெட்கக்கேடான விஷயம் வந்து இலங்கையை சுற்றி வந்து கடல் பிரதேசம் இருக்க உப்பை வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய சூழல் இலங்கைக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா இவர்கள் வந்து சரியான ஒரு பொருளா இவர்கள் வந்து கெட்டவர்கள் என்று சொல்லி சொல்வார்கள், ஏட்டி சுரக்காய் கரைக்கு உதவான்னு சொல்வார்கள். இவர் நிறைய பல்கலைக்கழக பேராசிரியர்களை வந்து தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அமைச்சரவையில வச்சிருக்காங்க, ஆலோசனை வச்சிருக்காங்க. ஆனா வந்து அவருக்கு வந்து பிராக்டிக்கல் நாலேஜ் அதான் பிரச்சனை. இன்னைக்கு என்ன பொறுத்த நான் சொல்றேன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஒரு பேராசிரியர் கொண்டு போய் வந்து இலங்கையின் பொருளாதார திட்டமிட சொன்னா அவரால் செய்யலாம். அவர் வந்து ஒரு தியரட்டிக்கல் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் அவரால் இல்லை. அந்த நாலேஜ் இலங்கையின் பொருளாதாரத்தை பற்றி ஒரு மாணவர்களுக்கு போதிக்கிற திறமை இருக்கக்கூடிய அவர்களுக்கு அனுபவ ரீதியான திறமை இல்லை. ஆனா வந்து அதே பிரச்சனை வந்து அனுர அரசாங்கத்துல வந்து உண்மையில வந்து இப்ப இலங்கையின் ரணிலுடைய அரசுல வந்து பொருளாதார அமைச்சராக இருந்த ஹர்ஷ டி சில்வா வந்து அந்த எலெக்ஷன் டைம் எச்சரித்திருந்தவர் வந்து மிகப்பெரிய ஒரு வருஷ யுகம் வந்து மீண்டும் வந்திருக்கின்றது, வரப்போகின்றது. அவர் மேலே சொன்னபடி இன்றைக்கு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் வந்து நாளாந்தம் அதிகரித்து கொண்டு, உங்களுக்கு நான் ஒரு சில பொருட்களை பேர் சொல்லலாம் நினைக்கின்றேன். இப்ப கடந்த ஒரு மாதத்துக்கு வந்து யாழ்ப்பாண இப்ப இலங்கையில வந்து தேங்காய் எண்ணெய் வந்து 600 ரூபாய்க்கு இருந்தது. இந்த தேங்காய் தட்டுப்பாடு வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து கிட்டத்தட்ட 250 300 ரூபா வரையும் போகும். ஒரு கிலோ தேங்காய் இப்போ 300 ரூபா. அப்ப தேங்காய் எண்ணெய் வந்து இன்றைக்கு வந்து தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் எண்ணெய் வந்து இன்றைக்கு 600 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் விற்கப்படுகிறது. அதே மாதிரி 30 ரூபாய்க்கு வித்த உப்பு இன்றைக்கு 300 ரூபாய்க்கு வந்திருக்கு. இன்றைக்கு இது ஒரு சில பொருட்கள் உதாரணங்கள். இப்படி எல்லா பொருட்களும் விலையேறிக்கொண்டு இது சம்பந்தமா அரசாங்கம் வந்து நடவடிக்கை முழுக்கையில சம்பந்தமா அக்கறை இல்லைன்னு சொன்னா அவர்கள் வந்து அந்த எலெக்ஷன் ட்ரெண்டில் இருக்கணும். இப்ப எலெக்ஷன் டைம் தானே, இப்ப சீசன், அவர்கள் எப்போது ஆட்சியை பிடிச்சு கொண்டு பிடித்தார்களோ அந்த இருந்து எலெக்ஷன் வைக்கிற ஒரு தேவையில போய் கொண்டிருக்கிற மக்கள் இதால பாதிக்கப்படுறார்கள், மக்களுடைய வாழ்க்கை தரம் பாதிக்கப்படுகிறது, மக்களுடைய வாழ்க்கை தரம் சிதைகின்றது, மக்கள் மிகப்பெரிய நெருக்கடிக்க வாழுகின்றார்கள் என்ற ஒரு எண்ணம் கூட அவர்களுக்கு இல்லை. முக்கியமா வந்து அவர்கள் வந்து கற்றவர்களை நிறைய பேர் அமைச்சராக வேண்டிய பேராசிரியர்கள், நிறைய பல்கலைக்கழக பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற பேராசிரியர், துணைவேந்தர்களை வந்து அவர்கள் தங்களுடைய அமைச்சரவையில பல உறுப்பினர்களை வைத்திருந்தாலும் கூட அவர்கள் வந்து ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் இல்லை. அவர்கள் வந்து பல்கலைக்கழக போதிக்கின்ற ஒரு தியரட்டிக்கலா போதிக்கின்ற திறமை வழியை வந்து பிராக்டிக்கலா ஒரு நாட்டின் பொருளாதார திட்டமிடக்கூடிய ஒரு நிலைமை இல்லை. ஆனா உண்மையில வந்து ரணில் கவர்மெண்ட்ல வந்து அந்த திட்டமிடல் இருந்த உண்மையில. ஆனா நீங்க சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடிக்க இவர் நாங்கள் வந்து IMF வந்து ரணில் கடன் வேண்டுறாருன்னு சொல்லி அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் செய்த இதே அனுர கவர்மெண்ட் வந்து இன்றைக்கு IMF கிட்ட ரணிலும் பார்க்க கூடுதலான கடனை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்ப மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது. அதை பற்றி எங்களுடைய அரசாங்கம் இவர்கள் வந்து மேல இந்த ஏட்டிச்சுரக்க கரைக்குவான்னு சொல்ற மாதிரி இவர்களுக்கு வந்து அந்த அனுபவங்கள், பொருளாதார அனுபவங்களிலே நான் நினைக்கிறேன் மிகப்பெரிய நெருக்கடி அடுத்தடுத்த மாதங்களில் இந்த மக்களுக்கு கடந்த காலங்களில் கடந்த 2 வருடங்களுக்கு முதல் ஏற்பட்ட மாதிரி மிகப்பெரிய நெருக்கடி நிச்சயமா வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது.
அப்படியா நீங்க சொல்றீங்களா ஒரு வரிசை யுகம் மீண்டும் வரம் போகிறது என்ற ஒரு அச்சமா இருக்குது? அப்படியா?
நிச்சயம் வந்து கொண்டு இருக்கிறது, நிச்சயம் வந்து கொண்டு ஏன்னா பொருட்களுக்கான தட்டுப்பாடு வரையிலேயே பொருட்களை வெளியேறி கொண்டான போகுது. பொருட்களுக்கான தட்டுப்பாடு இப்ப இன்றைக்கு நெருக்கடிகள் வரைக்க நெருக்கடி இன்றைக்கு இதை இந்த பொருளாதார நெருக்கடிகள் இலங்கை எல்லா மட்டங்களையும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை சந்திக்கிறது அந்த அந்த வருஷ யுகம் பெற சந்தர்ப்பம் இன்றைக்கு வந்து மக்களால் வாழ முடியாம இருக்குது. நம்ம இன்றைக்கு வந்து பாருங்க, இன்றைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு அரிசியின் விலையேறி இருக்கின்றது, சீனி விலையேறி இருக்கின்றது. அது மாதிரி தேங்காய் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், எங்களுக்கு மற்ற பொருட்களை வெளியேறதை பற்றி நாங்கள் அக்கறை எடுக்க வேண்டிய தேவையில்லை. அது ஆடம்பரமான பொருட்களை வந்து ஆடம்பரம் காசு உள்ளவன் அதை அனுபவிப்பான், காசு இல்லாதவனை பற்றி அதை கவலைப்பட மாட்டான். இன்றைக்கு மக்கள் சாப்பிடுற ஒரு உணவு வந்து இன்றைக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு விலை கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா மிகப்பெரிய மிக விரைவாக ஒரு நெருக்கடி வந்து கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமா கடந்த காலங்களில் நாங்கள் அனுபவிச்ச பொருளாதார நெருக்கடி மக்களுக்கு திடீர்னு அது செயற்பட முடியாம போனது. அதே யுகம் வந்து நிச்சயம் வரும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நிச்சயமா வந்து கொண்டிருக்கிறது. நான் அடிச்சொல்வேன்டா, ஒவ்வொரு நாளும் பொருட்கள் விலை ஏறிக்கொண்டிருக்கிறது. ஆனா அந்த மக்கள் அதை பற்றி மக்களோ எதிர்கட்சிகளோ அதை பற்றி அலட்டிக் கொள்வதற்கு தயாரில்லை என்றால் எல்லாரும் வந்து நடந்து முடிந்த எலெக்ஷன், நடக்க போகிற தேர்தல்களை பற்றி எல்லா கட்சிகளும் அலசி ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறார்கள் ஒழிய ஒரு பொருளாதாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் பற்றி எவரும் கதைப்பதற்கு இப்போ தயாரில்லை. மக்கள் கூட அதை பற்றி மக்கள் வந்து காசு இருக்கிறவன் வாங்கி சீவிக்கின்றான், காசு இல்லாத சத்தமாக இருக்கின்றான். இதான் இந்த நெருக்கடி. ஏன்னா அரசியல் தலைவர்மார்கள் கூட மக்களின் பிரச்சனைகளை வந்து வைத்து அரசியல் செய்து அரசியல் நாட்டை பிடித்தவர்கள் கூட அதை பற்றி சிந்திக்காம இருக்க மக்களால் என்ன செய்ய முடியும்?
அடுத்தது வந்து இந்த மின்சார கட்டண உயர்வு, நீங்க குறிப்பிட்டது போல உப்பு தட்டுப்பாடு, உப்பு இறக்குமதி செய்ய வேண்டும். ஏன் இவர்கள் இந்த சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்கள்? என்னண்டா உப்பு வந்து இதுவரையில வந்து நாங்க கேள்விப்படையில உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக கேள்விப்படையில. ஏன் ஸ்டோர் பண்ணி வைக்கல? என்ன பிரச்சனை? எங்க ஊழலா என்னது?
இவைகள் வந்து சரியான திட்டமிடல் இல்லை. இலங்கை உங்களுக்கு தெரியும், ஆனையிறவு உப்பளம். ஆனையிறவு உப்பளம் வந்து நீண்ட காலமா கிட்டத்தட்ட 20 வருடங்கள் இயங்காம இருந்த காலத்திலும் கூட விடுதலை புலிகள் காலத்துல வந்து ஆனையிறவு இராணுவ முகாமுக்கு அருகிலே இணைந்திருந்தது ஆனையிறவு உப்பளம். அப்படி இருந்தும் கூட புத்தள பிரதேசங்கள்ல, புத்தள மாவட்டங்கள், கிழக்கு மாவட்டங்கள் இருக்கிற உப்பு உற்பத்தி, முக்கியமாக திருவண்ணாமலை நிலாவளி பிரதேசங்களில் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு தான் நாடு பூரா வழங்கப்பட்டது. உப்பு என்பது இறக்குமதி செய்யப்பட்டு இலங்கை வரலாறு இறக்குமதி செய்யப்பட்ட வரலாறை நான் கேள்விப்படவில்லை. இப்போது தற்போது ஆனாரோ உப்பளம் சுதந்திரமான முறையில் இருக்கின்றது. அதே திட்டமிட இப்போது ஆனாரோ உப்பளத்துல வந்து இப்போது வேலை பணியாளர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் வந்து என்ன, இவர்கள் உப்பு பேக்கிங், இப்போ உப்பு ஒரு ஆனவர்கள் வந்து ஆரம்ப காலத்துல உப்பு உற்பத்தி மட்டும்தான் இருந்தது. அதனை தொகையாக ஹோல்சேலா மொத்தமாக வந்து தனியாருக்கு விற்பனை செய்து அதை அவர்கள் ஒன்றைய பதப்படுத்தி அதனை பேக்கிங் செய்தால் வழி சந்தைகளுக்கு விட்டார்கள். தற்போதைய அரசாங்கம் வந்து ரணிலுடைய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலை வந்து திருப்பி அனுராத காலத்திலே தான் திறந்து வைக்கப்பட்டு அது நீங்க ராஜா உப்பு உங்களை ராஜா உப்பு என்ற பெயர்ல வந்தேன்னு சொல்லி உப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இங்க மிகப்பெரிய ஒரு அரசியலா போய்க்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த உற்பத்தி செய்யப்பட்டது. அந்த உற்பத்தி செய்வதற்கான நிறைய பேர் நிறைய வேலையாட்களை சேர்த்திருந்தார்கள். தற்போது அவர்களை நிப்பாட்டுவதற்கான முயற்சி, அவர்கள் வேலை இல்லைன்னு சொல்ல காரணத்தால வந்து அவர்கள் இப்போது மிகப்பெரிய ஒரு வேலை நிறுத்த போராட்டங்களை அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாக தான் உப்பு தட்டுப்பாடு இல்லை, அதன் காரணமாக உப்பு அதுவும் ஒரு காரணம் ஒழிய அதுதான் தனிப்பட்ட காரணமா இல்லை. ஏன்னா அவர்கள் வேலைநிறுத்த போராட்டங்களில் ஈடுபட முதலே உப்பு தட்டுப்பாடு வந்துட்டு நாட்டில். அது உண்மையிலே ஒரு வெட்கக்கேடான விஷயம். நாங்களும் சர்வசாதாரணமாக ஒரு எந்த ஒரு செலவினம் இல்லாம உற்பத்தி செய்யப்படுற உப்பை கூட நாங்கள் சரியான முறையில விளைவிக்க உப்பை உற்பத்தி செய்து இந்த மக்களுக்கு வழங்க முடியாத ஒரு அரசாங்கம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி வரைக்கும் என்னென்று தாக்கு பிடிக்கப்படுதுன்னு உண்மையில தெரியல. இவர்கள் வந்து எல்லாம் வாய்வீச்சல், இவர்களை ஒரு நாங்கள் அவர்களை பிடிக்கிறோம் இவர்களை பிடிக்கிறோம்னு சொல்லி இதுவரைக்கும் வந்து ஒரு சிங்கள அரசியல்வாதிகள் இவர்களையும் பிடிக்கவில்லை. உங்களுக்கு தெரியும் வந்து இன்றைக்கு வந்து பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையானை தான் கைது செய்து சகல இலங்கையில இடம்பெற்ற சகல வெள்ளவான் கடத்தல் குண்டுவெடிப்புகள் சகலதுக்கு இப்போ தற்போது ரவிராஜனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜனுடைய கொலைக்கும் பிள்ளையான் தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஆரம்பத்தில் வந்து மஹிந்த அரசாங்கத்து காலத்தில் இது இடம்பெறும் போது மஹிந்த அரசாங்கத்துடைய புலனாய்வுத்துறையினரும் EPDP தான் இதை செய்ததுன்னு சொல்லி குற்றச்சாட்டு அப்போது நடந்து அதுக்குரிய வழக்குகள் நடைபெற்றிருக்கின்றது. தற்போது இப்போது அரசாங்கம் வந்து பிள்ளையானுடைய தலையில போட்டிருக்காங்க பிள்ளையான். அப்ப வந்து இப்ப எந்த ஒரு அரசாங்கம் இந்த ஊழலை ஒழிப்போம், ஊழல் செய்தவர்களை இந்த நாட்டு மக்களை நடுரோட்டில் விட்டவர்கள், இந்த பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சுமைகளை இன்றைக்கு இலங்கையில் இருந்த டாலர் கையிருப்பை சூறையாடியவர்கள், மாலத்தீவிலே கொண்டு முதலிட்டவர்களை எல்லோரையும் கைது செய்து அடைப்போம், சகல அவருடைய சொத்துக்களை முடக்குவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து 8 மாதங்கள் கடந்த நிலையில கூட எந்த ஒரு சிங்கள தலைவர்களோ சிங்கள அரசியல்வாதிகளோ கைது செய்ய முடியாத நிலையில இந்த அனுர அரசாங்கம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சகல இலங்கையில இருந்த சகல பிரச்சனைகளுக்கும் வந்து பிள்ளையானும் அவரோட இணைந்த TAMIL மக்களும் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் சொல்லிக்கொண்டு வர துவங்கிட்டு. இன்றைக்கு வழியா இன்றைக்கு வந்து ஒரு மஹிந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த குடும்பத்தில் அல்லது முன்னாள் ஜனாதிபதி பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்களுடைய செயற்பாடு அவர் இன்றைக்கு அவருடைய அந்த பட்டியல் அந்த வத முகாம் சம்பந்தமாக ஏதோ கிண்டி எடுத்தாலும் இந்த உடனே அரெஸ்ட் பண்ண செய்யலாம் இருக்கு. இவர்கள் வந்து இவர்கள் வந்து செயல்ல செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இவர்கள் இல்லை. இவர்கள் பயப்படுறார்கள். இவர்கள் வந்து ஒரு இயக்கமாக இருந்து ஒரு ஜனதா விமுக்தி பெரமுன ஒரு இயக்கமாக இருந்து வளர்ந்தவர்கள் இன்றைக்கு அதனை செய்ய முடியாது. சாதாரண ஒரு TAMIL மகனை இன்றைக்கு பிள்ளையான பிடிச்சோன்னா எங்களுக்கு நல்ல சந்தோஷம், நீங்க பிடிங்க, என்ன வேணுமென்னா மிச்சாக்களையும் பிடிங்க கொண்டு சரி TAMIL மக்களே காட்டி கொடுக்குற லெவல்ல நாங்க இருக்கிறோம். ஆகவே வந்து அவங்களுக்குமே அந்த சந்தோஷம். இன்றைக்கு சிங்கள தலைவர்களை ஊழல் செய்யப்பட்ட அரசியல்வாதிகளை கை வச்சா நிச்சயமா இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி வரும் என்று சொல்லி அனுராவுக்கு தெரியும். இன்றைக்கு ஒரு மஹிந்த குடும்பத்திலேயோ அல்லது இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க குடும்பத்திலயோ அல்லது மைத்ரிபால குடும்பத்திலயோ அல்லது ஆறு முன்னாள் ஜனாதிபதிகள், ஆட்சியாளர்கள், முன்னாள் அமைச்சர் மேல கை வச்சா மிகப்பெரிய ஆபத்து, சிங்கள எதிர்ப்புகள் வந்து சிங்கள மக்கள் மத்தியிலிருந்து வரும் என்ற காரணத்துக்காக அதை விட்டு இன்றைக்கு TAMIL மக்கள் வந்து TAMIL மக்கள் நாங்களும் அப்படித்தானே, நீங்க நாங்களே காட்டி கொடுப்போம், இந்த இந்த பிள்ளையான அப்படிங்க, இந்த முஸ்லீம் தலைவர் அப்படிங்க, TAMIL தலைவர் அப்படிங்க, நாங்களே பிடிச்சு கொடுக்குற லெவல்ல இங்க இலங்கையில இருக்க சிறுபான்மையினங்கள் இருக்கின்றது. ஆனா பெரும் உண்மையில வந்து அது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இன்றைக்கு பிள்ளையான் பிழை செய்தவர், பிள்ளையான் மேலே தண்டிக்கப்பட வேண்டிய, பிள்ளையான் விசாரிக்கப்பட வேண்டிய, பிள்ளையான் வந்து சிறையில அடைக்கப்பட வேண்டிய, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பிள்ளையான் என்ற தமிழன் மட்டுமா இந்த நாட்டில ஏற்பட்ட அவலங்களுக்கு, படுகொலைகளுக்கு, கொலைகளுக்கு, குண்டுவெடிப்புகளுக்கு காரணம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பிள்ளையான ஒரு கருவியாக சில செயற்பாட்டுக்கு இருந்திருக்கிறார். அது சரியான ஒரு முறையில நாங்கள் ஆதாரபூர்வமாக சொல்ல முடியாத கூட சில சில கூட்டு, சில சில தாக்குதல், சில சில இடம்பெற்ற சில அனர்த்தங்களுக்கு பிள்ளையானும் ஒரு காரணமாக இருக்கின்றார். ஆனால் இன்றைய அனுர அரசாங்கம் இலங்கையில் இடம்பெற்ற சகல அனர்த்தங்களுக்கும் வந்து TAMIL தலைவர்களும் முஸ்லீம் தலைவர்களும் முஸ்லீம் தீவிரவாதிகளும் TAMIL தீவிரவாதிகளும் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போ தற்போது வந்து இன்றைக்கு TAMIL தீவிரவாதிகள் இருந்த TAMIL தலைவராக இருந்த பிள்ளையான், நான் TAMIL தலைவர் அவர் சொல்ல முடியாது, இருந்த போதும் கூட இன்றைக்கு எல்லா குற்றச்சாட்டையும் கூட போடுறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பிள்ளையான் பிள்ளை செய்தவர் தான், பிள்ளையான் இருக்கின்ற அதே மாதிரி இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர் மீது, இஸ்லாமிய தீவிரவாதி, முன்னாள் தீவிரவாதிகள் மீது கூட இன்றைக்கு அந்த நிறைய குற்றச்சாட்டுகள் இந்த அரசாங்கம் வைக்கிறது. ஆனால் திரும்ப படுமோசமான முறையில ஈடுபட்ட இன்றைக்கு இலங்கைய பொருளாதார ரீதியா வங்குரோத்து நாடாக்கின ஒரு முன்னாள் தலைவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை என்பதுதான் கேள்விக்குரியது. இன்றைக்கு வந்து இப்ப பாருங்க, இன்றைக்கு சிங்கள சமூகத்தை காட்டுவதற்காக பிள்ளைய நாங்க பிடிச்சிருக்கோம். ஆனால் அந்த பிள்ளையான பிடிப்பில வந்து கூடுதலா சந்தோஷப்படுறது TAMIL மக்களா தான் இருக்கும். உண்மையிலே வெட்கக்கேடான விஷயம். பிள்ளையான் தண்டிக்கப்பட வேண்டியவர், அதுல மாட்டுகிறது. பிள்ளையான் மட்டும்தானா தண்டிக்கப்பட வேண்டியவர் என்பதுதான் கேள்வி. பிள்ளையான பாவிச்சவர் யார்? பிள்ளையான் என்ற ஒருவரை பாவித்த அன்றைக்கு சிங்கள தலைவர்கள் யாரு? இந்த இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. அவர் முழுக்க சொல்லியிருக்கிறார் தன்னை யார் யார் பாவிச்ச.
உண்மைதான், இப்ப உண்மைதான் நீங்க சொல்ற சரி. இப்ப என்ன அடுத்து வந்து TAMIL மக்கள் இந்த ஆரம்பத்துல இருந்தே தலையாட்டிகள், காட்டி கொடுப்புகள் என்கின்ற ஒரு வழி வழியாகவே அந்த வரலாறு இருக்கிறது. நீங்க சொல்ற சரி என்னன்னா, பிள்ளையானை வைத்து பாவித்த சிங்கள தலைவர்கள் வெளியில் சந்தோஷமாக உல்லாசமாக இருக்கும் பொழுது பிள்ளையான் உள்ளே இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம் நீங்கள் விளங்கப்படுத்தினீர்கள்.
இன்றைக்கு முக்கியமாக வந்து இந்த நாட்டில இன்றைக்கு 2.5 கோடி மக்கள் வந்து பொருளாதார ரீதியா பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகினதுக்கு காரணம் பிள்ளையான் இல்லையே. பிள்ளையானுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லையே. இலங்கையின் டொலர் கையிருப்பு, இலங்கையின் பெருந்தொகையான பணம் கொள்ளையடிக்கப்பட்டதற்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இல்லையே. பிள்ளையானுக்கும் திரைசேரிக்கும் பிள்ளையானுக்கும் மத்திய வங்கிக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லையே. இந்த மத்திய வங்கியில திரைசேரியில் இருக்கிற டாலர் கையிருப்புகளை வந்து சூர்யான வந்து அப்பட்டமா மஹிந்த காலத்திலே, மஹிந்த அரசாங்கம் கோத்தபாய காலத்திலே அவர்கள் வர்த்தகம் செய்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இது வந்து உண்மையில இது எங்களுக்கு ஒரு எதிர்காலத்திலே இதை நாங்கள் அனுமதிப்போம் சொன்னால் மிகப்பெரிய ஆபத்து எங்களுக்கு சிறுபான்மை இனங்களுக்கு இருக்கும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
மிக நன்றி சார். பல விஷயங்கள் நாம் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி.